Hi friends, welcome to JSJ JESY spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம வழக்கத்துல யூஸ் பண்ற வார்த்தைகளுக்கு இங்கிலீஷ் மீனிங் தான் பார்க்க போறோம். நம்ம வழக்கமா வந்து தமிழ் மீனிங் வந்துட்டு ரொம்ப நார்மலான வழக்க சொற்கள்ல யூஸ் பண்ணுவோம். அதுக்கான இங்கிலீஷ் மீனிங் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு. இது நார்மலா நம்ம வழக்கமா சொல்லத்துல அவனுக்கு ரொம்ப அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இதுக்கு வந்து இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு அப்படின்னும் போது ஸோ அவன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றாங்களா, அப்போ நம்மளுக்கு இங்கிலீஷ் வேர்ட் தெரியும், ஹி. அடிபட்டிருக்கு அப்படின்ற போது இன்ஜூர்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை சென்டென்ஸா சொல்லும் போது அப்ப எப்படி சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, he got injured, he got injured seriously. ரொம்ப ரொம்ப அடிபட்டிருக்கு அப்படின்னும் போது சீரியஸா அடிபட்டிருக்கு, சீரியஸா இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதுக்கு வந்து seriously, he got injured seriously, ரொம்ப சீரியஸ்லியா அடிபட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், சீக்கிரம் படுக்கையில இருந்து எழு. சீக்கிரம் சீக்கிரம் படுக்கையில இருந்து எவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டே இருப்ப, சீக்கிரம் எழுந்திரி அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, எழுந்துரு, எழு அப்படின்றதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா கெட் அப். எழு அப்படின்றதுக்கு கெட் அப். அப்புறம் சீக்கிரம் அப்படின்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? ஃபாஸ்ட். ரொம்ப ஃபாஸ்டா அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அப்போ வந்து சீக்கிரமா அப்படின்றதுக்கு ஃபாஸ்ட்லி, கெட் அப் ஃபாஸ்ட்லி. இப்போ எதுல இருந்து? படுக்கையிலிருந்து. படுக்கை அப்படின்னும் போது இப்போ பெட். அப்போ படுக்கையிலிருந்து அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரம் the bed. படுக்கையிலிருந்து அப்படின்னும் போது ஃப்ரம் the bed. நல்லா பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரிஞ்ச சென்டென்ஸே வச்சு நம்ம சென்டென்ஸ் ஈஸியா, தெரிஞ்ச வேர்டிங்ஸை வச்சு சென்டென்ஸ் ஈஸியா மேக் பண்ணிடலாம். இப்ப எழு அப்படின்றதுக்கு கெட் அப், சீக்கிரம் அப்படின்றதுக்கு ஃபாஸ்ட்லி, படுக்கையிலிருந்து அப்படின்னும் போது ஃப்ரம் the bed. அப்போ get up fastly from the bed, சீக்கிரம் படுக்கையிலிருந்து எழு. ஓகேங்களா? நெக்ஸ்ட், கடைக்கு போறப்ப அவனை பார்த்துட்டு போ. ஸோ இதெல்லாம் வழக்க சொற்கள்ல வந்துட்டு அவன் போறப்ப செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கடைக்கு போறப்ப அப்படின்றதுக்கு you go to shop. நீ வந்து கடைக்கு போறப்போ you go to shop At the time, at the time, அந்த நேரத்துல. அதாவது இங்கிலீஷை வந்துட்டு நம்ம தமிழ் அப்படியே நம்ம டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. ஸோ நீ கடைக்கு போறப்ப அப்படின்னும் போது you go to shop, நீ கடைக்கு போறப்போ அட் the time அந்த நேரத்துல you see him, you see him. Seena அவனை பாக்குறது, ஹிம்னா அவனை, நீ அவனை பார்த்துட்டு போ. ஓகேங்களா? You see him. அப்படி இல்லைன்னா இந்த சென்டென்ஸை வேற மாதிரி எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, வேற மாதிரி எப்படி சொல்லலாம்னா, when you go to the shop, when you go to shop, நீ கடைக்கு போகும் பொழுது you see him, you see him, you see him. நீ கடைக்கு போற பொழுது you see, அதாவது போற பொழுது பார்த்துட்டு போ அப்படின்றதுக்கு when you go to shop you see him அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீ கடைக்கு போறப்போ அந்த நேரத்துல அவனை பார்த்துட்டு போ, அதான் at that time, at that time அந்த நேரத்துல அவனை பார்த்துட்டு போ அப்படின்றதுக்கும், when you go to shop, நீ ஷாப்புக்கு போறப்போ கடைக்கு போறப்போ அவனை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ இந்த ரெண்டு விதத்துல உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அந்த சென்டென்ஸை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்ல ரெண்டுமும் கூட தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், கடைக்கு போயிட்டு வரப்ப அவனை பார்த்துட்டு வா. சோ இதை வந்துட்டு கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, கடைக்கு போயிட்டு வரப்ப, அப்ப ஃபர்ஸ்ட் எது நடக்குது? கடைக்கு போறதுதான் ஃபர்ஸ்ட் நடக்குது. அப்போ first you go to shop, first you go to shop. First நீ என்ன பண்ணு, கடைக்கு போ. ஆஃப்டர் that அதுக்கப்புறம், ஆஃப்டர் that அதுக்கப்புறம் அவனை பார்த்துட்டு வா. You see him, அவனை பார்த்துட்டு வா. First you go to shop, அதாவது கடைக்கு போயிட்டு வர்றப்ப தானே அவனை பார்த்துட்டு வர சொன்னாங்க. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் எது நடக்குது? கடைக்கு தான் போகணும். First you go to shop, after that அதுக்கப்புறம் அவனை பார்த்துட்டு வா. You see him, you see him. இப்போ இப்படி இல்லைன்னா வேற மாதிரி எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் மெத்தட், இது செகண்ட் மெத்தட்.
When you come, when you come, நீ வரும்போது, நீ வரும்போது, back from the home, அதாவது கடையிலிருந்து திரும்ப வரும்போது, come back from the, sorry, ஹோம்ல shop, come back from the shop, கடையிலிருந்து திரும்ப வரும்போது, திரும்ப வரும்போது தான் கம் பேக். ஓகேங்களா? திரும்ப வரும்போது you see him, you see him, அவனை பார்த்துட்டு வா. கடையிலிருந்து திரும்ப வரும்போது when you come back from the shop you see him, கடையிலிருந்து வரும்போது அவனை பார்த்துட்டு வா அப்படின்ற மீனிங்ல வரும். ஓகேங்களா? சோ அப்ப ரெண்டுமே ஒண்ணுதான். கடைக்கு போயிட்டு வர்றப்ப அவனை பார்த்துட்டு வா, இல்ல கடையிலிருந்து திரும்ப வரும்போது அவனை பார்த்துட்டு வா, இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கடைக்கு போ அதுக்கப்புறம் அவனை பார்த்துட்டு வா. சோ எல்லாமே ஒரே மீனிங் தான். ஓகேங்களா? சோ இங்கிலீஷ்ல சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் வர மாதிரி உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்தது இனிமேல் அவனுக்கு போன் செய்யாத, இனிமே அவனுக்கு போனே பண்ணாத அப்படின்னு சொல்றதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னா, போன் செய்யாத அப்படின்றதுக்கு don't phone, don't phone, இல்லைன்னா போன் இல்லைன்னா கால்னு கூட சொல்லலாம். Don't call, don't call. அவனுக்கு ஹிம், இனிமே here after, இனிமேனா here after. Don't phone him hereafter இல்லைன்னா don't call him hereafter, இனிமே அவனுக்கு ஃபோன் செய்யாத. Don't phone him hereafter இல்லைன்னா don't call him hereafter. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு சேனல் JSJ JESY EDUCATION, அதுல essay writing, letter writing, speech வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். உங்க வீட்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எஸ்ஏ காம்படிஷன், ஸ்பீச் காம்படிஷனுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே அதுல இருக்கு. ஸோ நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.